Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லிக்கு போன அதிமுக பொதுச்செயலர் edappadi palanisamy amit shah சந்திப்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது ஒரு ஃபோட்டோவை காலையில் வெளியிட்டிருந்தாங்க. தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணுன்றது கேட்டிருக்கோம், கோரிக்கையை வைத்திருக்கிறோம் அப்படின்னு கூறியிருந்தாங்க. இது அதிகாரப்பூர்வமாக இது மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இது மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தையில் நடந்ததா, இல்லை வேறு எதுவும் பேச்சுவார்த்தை அங்கு அரசியல் சம்பந்தமாக இருந்ததா, இல்லை ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பேசின மாதிரி நாங்கள் யாரிடமும் எதையும் பேசாமே வெறும் பாரத ரத்னா கோரிக்கையோடு வந்துட்டாங்களா?
அது எப்படி வெறும் பாரத் ரத்னா கோரிக்கையோடு வெளியே வந்திருப்பாங்கன்னு முடிவு பண்ண முடியும்? நிச்சயமாக வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து பரிமாறி இருப்பாங்க. குறிப்பாக துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்ததே பார்த்து ரொம்ப நேரம் சந்திப்பு. அந்த சந்திப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டன. இந்த முறை வந்து திமுகவை எப்படி வீழ்த்துவது, ரொம்ப கச்சிதமாக செயல்படுவதற்கு பல்வேறு திட்டங்களை நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சிபிஆர் எடுத்து கொடுத்துருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி சென்னையில் நடந்த அண்ணா பிறந்தநாள் கூட்டத்திலே ஒரு என்னென்ன செய்வேன், என்னென்ன செய்ய மாட்டேன், நான் எதுக்காக இந்த கட்சியுடைய பதவியில் இருக்கிறன்ற லெவலில் சொல்லிட்டார். எனக்கு வந்து முதலமைச்சர் நாற்காலியெலாம் முக்கியம் இல்லை, இந்த கட்சி வந்து ரொம்ப முக்கியம், இந்த கட்சி யார்கிட்ட போகக்கூடாது அந்த லெவலில் சொல்லிட்டார். அதாவது வந்து திமுகவுடைய பிரதான கோஷம் இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை தலைகுனிய செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதானமான கோஷம். எல்லா இடத்துலையும் banner, flex, bus stand, railway station, இப்போது முப்பெரும் விழாவில் கூட பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஏன் சொல்கிறாங்கன்னா, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் தமிழ்நாடுக்கு தலைகுனிவு ஏற்படும், அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு அந்த பிரச்சாரத்தை கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அந்த விஷயம் தெளிவாக இருக்கார். நான் கட்சியில் என் கூட சண்டை போடுறவங்ககிட்டே தலை குனிய மாட்டேன், டிடிவி கிட்டே போய் தலை குனிய மாட்டேன், ஓபிஎஸ் கிட்ட போய் தலை குனிய மாட்டேன்னு நிற்கிற எடப்பாடி தமிழ்நாட்டில் வந்து நான் தலை குனிய வைப்பேனா, அவங்க சொல்லிட்டு போட்டோம், நான் எப்படி பாருன்னு சொல்லிட்டு அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தில் ஒரு படி ஏறி அடிக்கிறார். அடித்தது மட்டும் இல்லாமல் மீடியாவும் கடிக்கிறார். எப்போ பார்த்தாலும் வந்து என்ன மீடியா வந்து தப்பு தப்பாக எழுதுது, நாலரை வருஷம் ஆட்சி பண்ணுது திமுக, அந்த திமுக பற்றி எதிர்த்து எழுதுங்கன்னா வழக்கமாக பத்திரிகைகள் ஆளுங்கட்சி பற்றி தான் எதிர்த்து எழுதும். ஆளுங்கட்சி நடக்கிற பிரச்சனைகள், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் எழுதாமல் எதிர்கட்சிக்கிட்ட என்னங்க இருக்குது? இந்த கூமாப்பட்டியில் தங்கப்பாண்டின்னு ஒருத்தர் சமீபத்தில் பிரபலமானல, அந்த லெவலில் ஏங்க அப்படின்னு எடப்பாடி குரல் கொடுக்கல, அவ்வளோதான். ஏங்க எப்போ பார்த்தாலும் எங்கள் கட்சியிலே வந்து நிற்கிறீங்க, சண்டை போட்டுறீங்க? பத்திரிக்கைன்னா ஆளுங்கட்சியை பற்றி எழுதுங்க, ஆளுங்கட்சியோட சண்டையை பற்றி எழுத்து எழுதுங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிற பிரச்சனை பற்றி எழுதுங்க. அந்த அளவுக்கு போயிட்டார். எவ்வளோ முக்கியமான விஷயம், பாஜகவுக்கு ஒரு அண்டர்லைன் பண்ணது, கைக்கூலிகளை அடையாளம் காட்டி விட்டோம். இந்த வார்த்தை வந்து பாஜக ரொம்பவே தத்தளிக்க வைத்து விட்டு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோச்சிட்டு வெளியே போனேன், திரும்ப நீங்கள் தான் கூப்பிட்டு உள்ளே வந்திருக்கிறேன். என் கட்சியில் இருக்கிறவனை நீங்கள் கூப்பிட்டு வச்சு வித்தை காட்டுறது வேலை காட்டுறதுலாம் வேண்டான்னு. ஸோ அதன் பிறகு அமித்ஷா சந்திப்பு நடக்குமா நடக்காதா, ஒரு சிபிஆர் சந்திப்போடு வருவாரா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது. வழக்கம் போல் அமித்ஷா சந்திப்பு நடந்தது. வேலுமணி, முனுசாமி, சி வி சண்முகம் இவங்க உள்ளிட்ட பலருடைய சந்திப்பு சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு தனியாக ஒரு அரை மணி நேரம் முதல் நாற்பது நிமிடங்கள் வரை அமித்ஷா, எடப்பாடி கூட ஒரு சென்னை தொழிலதிபர் சந்தித்து பேசியிருக்கிறாங்க.
அதிமுக நிர்வாகிகள்லாம் யாருமே இல்லாமல் அமித்ஷாவும் அந்த தொழிலதிபர் எடப்பாடி, இந்த மூன்று பேர் மட்டும்.
ஆமாம், இந்த அவருக்கு ஆங்கிலம் இல்லை ஹிந்தி ஏதாவது ஒரு மொழி, அதனால் சென்னையில் செட்டிலான ஒரு வட இந்திய தொழிலதிபர், அவர் பேர் ஹர்ஷித்னு சொல்கிறாங்க. அவர் என்ன ப்ராஜெக்ட் இங்கே பண்ணார், என்ன தொழில் பண்ணுறாரு, கன்ஸ்ட்ரக்ஷனா, ஹெவி இண்டஸ்ட்ரியா, சோலார் பவரா, ஒன்றும் தெரியாது. ஆனால் அவர் பெயர் ஹர்ஷித். ஆனால் மீடியாவில் என்ன வருது, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனருடைய பையன் அபி கலந்து கொண்டார்.
எடப்பாடி பையனுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அபி இல்லை அபி இல்லை, எடப்பாடி மகன் மிதுன் கலந்து கொண்டார். மிதுனும் கலந்து கொள்ளவில்லை, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அபி அவரும் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொண்டது ஹர்ஷித். தெளிவாக ஒரு நாற்பது நிமிடம் தெளிவாக பேசியிருக்காங்க. அது அமித்ஷா வைத்த குற்றச்சாட்டுக்கும் அவர் கேட்ட கேள்விக்கும் எடப்பாடி தெளிவாக பதில் சொல்லியிருக்கார்.
அமித்ஷா வைத்த கேள்விகள் குற்றச்சாட்டுன்னா அதிமுகக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளுக்கா?
இல்லை இல்லை, அதிமுக உள்ள உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதாவது ரொம்ப அந்த உள்கட்சி விவகாரத்தை தொட்டாலே எடப்பாடி எப்படி பேசுவாரோ அப்படி பேசியிருக்கார். அதாவது அங்கே போய் எகிர்னாரா அப்படிலாம் இல்லை, எங்கள் கட்சி விவகாரத்தை விட்டுருங்க, கூட்டணி விவகாரத்தை கேளுங்க பதில் சொல்கிறேன்.
செங்கோட்டையன் விவகாரத்தில் என்ன சொன்னார்?
செங்கோட்டையன் விவகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய மாவட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பேரை மாற்றிட்டேன், அவரை கேட்காம போஸ்டிங் போட்டது அவருக்கு மனக்குறை இல்லைன்னு சொல்ல. செங்கோட்டையனை செட்டில் பண்ணுறது ஈஸி, அதை நான் பார்த்துக்கிறேன். செங்கோட்டையனை மீண்டும் அவருக்கு வழக்கம் போல் செயல்படுவதற்கான வாய்ப்பு தரப்படும். அதனால் செங்கோட்டையன் விஷயத்தை பெருசாக்காதீங்க, அவர் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன்ட்டார்.
டிடிவி கூட்டணியை விட்டு வெளில போயிட்டார். அவர் இன்றைக்கும் பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதிமுக யாருடன் கூட்டணி வைத்தாலும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட மொரலஸ் அந்த கூட்டணி கூட பேச்சுவார்த்தை ஏதாவது நடக்குமா அப்படின்றதுக்கு டிடிவியோட பேச்சு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரியான ஒரு கட்டத்தில் இருக்குது. ஓபிஎஸ் பாஜக தலைமை என்ன முடிவெடுக்க போதும் அதோட செயல்பாடு அப்படின்றத டிடிவி சொன்ன பதிலை வரவேற்கிறேன்ட்டார். இப்போ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு நேர்கோட்டில் இருக்கிறாங்க. இந்த கட்டத்தில் ஓபிஎஸ் டிடிவியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதை பற்றி ஏதாவது அமித்ஷா பேசினாரா, இல்லை அதுக்கு எடப்பாடி என்ன பதில் சொன்னாரா?
இல்லை, அமித்ஷா வந்து எடப்பாடி வந்து அஃபென்சிவாக டீல் பண்ணல, ஆனால் சில விஷயங்களை கொஞ்சம் கராராக பேசியிருக்கார். எடப்பாடியை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு முறை தப்பு பண்ணீங்க, மூணாவது முறை தப்பு பண்ணாதீங்கிறார். அதனால் ரெண்டு முறை நான் எங்கே தப்பு பண்ணேன்? ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டிடிவி தினகரன் நம்மோடு இருக்க வேண்டும், நம்மோட கூட்டணி இருக்க வேண்டும்னு சொன்னேன், நீங்கள் தான் ஒத்துக்கலை. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் டிடிவி தினகரன் நம்மோடு இருந்திருந்தால் குறைந்தது இப்போ நம்ம அறுபத்தி ஆறு இடம் ஜெயித்தோம், குறைந்தது இருபத்தைந்துலேருந்து முப்பது இடம் ஜெயிச்சிருப்போம். நூறு இடங்கள் பிடித்திருந்தால் திமுக மைனாரிட்டி அரசாக இருந்திருக்கும். அந்த தவறை செய்து நீங்கள். சரி, அடுத்து ரெண்டாவது தப்பு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் இருபது எம்பி ஜெயிச்சிருப்போம், குறைஞ்சது பதினஞ்சு, அதிகப்படியாக இருபது. அதை நீங்கள் தவறு செஞ்சீங்க. அவர் சொன்னார், சார் ரெண்டு முறை தவறு நான் செஞ்சது நான் இல்லை, டிடிவி தினகரன் ஏன் சேர்த்துன்னு உங்களுக்கு தெரியும், டிடிவி தினகரன் உள்ளே வந்தால் என்ன கலகம் செய்வார்ன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது என்டிஏவுடைய கூட்டணி தலைவராக என்னை அறிவிச்சிட்டீங்க. அவர் என்ன பேசுகிறாரு? என்டிஏவுடைய கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்தால் ஏற்க மாட்டேன் நேற்று வரைக்கும் பேசிட்டு இருக்கார். அவர் போய் கூட்டணி சேர்த்து நம்ம எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? அவர் கலகம் செய்வதற்கே இருக்கிறார். அதாவது கட்சிக்குள் உள்ளே வந்தாலும் கலகம் செய்வார், வெளியே இருந்தாலும் கலகம் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் காரணம் இல்லை, அண்ணாமலை காரணம். அண்ணாமலையில் தான் கூட்டணி உடைந்தது. ஸோ ரெண்டுத்துக்கு நான் காரணம் இல்லை. அவர் கூட்டணிக்கு வெளியே இருந்தாலும் டிடிவி என்ன செய்தார் என்பதை சொன்னேன். இப்போது ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து டிடிவி தினகரன் நீங்கள் வச்சிங்க கூட்டணியில், நான் மறுக்கவே மாட்டேன். அப்போ ஓபிஎஸ் எந்த பதவியும் வேண்டான்னு சொல்கிறாரு, எந்த தியாகத்துக்கும் தயாருன்னு சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. சார், ஓபிஎஸ் இந்த கட்சியில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் எனக்கு முன்னாடி. அதன் பிறகு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் ஆர்கனைசிங் லீடராக இருந்தார். அதன் பிறகு என்னுடைய அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக இருந்தார். எப்படி சார் பதவியே வேண்டான்னு ஒருத்தர் இருப்பார்? கண்டிப்பாக அவர் பதவி கேட்டு குடைச்சல் கொடுப்பார், மீண்டும் சண்டை வரும், மீண்டும் வந்து இரட்டை தலைமையும்பார். அதனால் தயவு செய்து நான் சொல்கிறேன், நீங்கள் டிடிவி தினகரனை கூட்டணியில் வைத்துக் கொள்வது உங்கள் விருப்பம். ஓபிஎஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தலில் ராமநாதபுரத்தில் உங்களுடன் கூட்டணி வைத்து தனியாக நின்றார்.
அதே மாதிரி கூட்டணி வச்சுங்க, எனக்கு வந்து நான் அப்ஜெக்ஷனே பண்ணல. டிடிவியும் ஓபிஎஸும் ஒரே கட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை தனித்தனி கட்சிகளாக வைத்து கொண்டாலும் சரி, நான் ஒன்றும் சொல்ல போகிறல, நீங்கள் வச்சுங்கிட்டார். சரி, பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக உடஞ்சிருக்கு, எப்படி கூட்டணி எப்படி நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறீங்க? இவங்கெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா இப்போ யார் பேசுகிறது? சார், பாட்டாளி மக்கள் கட்சியில் சீனியர் அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர் என் கூட நல்லா டச்சில் இருக்கார். இன்றைக்கி தேதி வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். ரெண்டு பேரும் ஒன்றிணைந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணி தான் இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்கன்றார்.
தேமுதிக கூட்டணியில் சேர்க்கிறத பற்றி வேறு விவாதம் இருந்ததா?
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் என் கூட வருவாங்க, அவங்களுக்கு ஒரு எம்பி தரணும், அதை நான் ஒத்துக்கிட்டேன். சீட்டுக்கும் இன்னும் மற்ற விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். தேமுதிகவும் உள்ளே வந்துடும், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்துவிடும். புதிய தமிழகத்தையும் ஜான் பாண்டியன் நீங்கள் கொண்டு வாங்க, மற்றபடி கூட்டணி ஸ்ட்ரென்த்து பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக திமுக எதிர்க்கிற அளவுக்கு நம்ம என்டிஏக்கு வலிமை இருக்கிறது. ஒரே ஒரு விஷயந்தான், எங்கள் உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் டிடிவி தினகரன் கட்சிக்குள்ளே சேர்த்துங்க, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துங்கன்னு யாரும் பேசக்கூடாது. கூட்டணி பற்றி நீங்கள் முடிவு செய்யுங்கள், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எங்கள் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக அதிமுக ஒரு எழுச்சியோடு இருக்கிறது. பல்வேறு இடங்களில் எங்களுக்கு கிடைக்கிற சர்வே தகவல் திமுக ரெண்டாவது இடத்துக்கு போவோம் பல இடத்துல. அப்படி இருக்கும்போது எங்கள் இப்போ முதல் கட்ட பயணம் வெறும் என்னுடைய கட்சி தொண்டர்கள் எப்படி இருக்காங்க, மாவட்ட நிர்வாகிகள் எப்படி செயல்படுறான்ற ஒரு டெஸ்டிங்காக தான் நான் போயிட்டுருக்கேன். இன்னொரு முறை டிசம்பர் மாதம் போக போகிறேன். இந்த தேர்தலுக்கு முந்தைய டிசம்பர், திரும்ப தேர்தல் போது பிரச்சாரம். ஸோ மூணு முறை ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே கட்சி நான் வந்து கண்ட்ரோல் எடுத்துருவேன். இந்த முறை வந்து இப்போ அடுத்த மாதத்துக்குள்ளே நான் மேக்ஸிமம் தொகுதியை முடிச்சிருவேன். டிசம்பரில் ஒரு பயணம் போவேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவேன். அதனால் நீங்கள் கட்சி வந்து அதிமுக வலிமையாக்குவதை யாரும் வந்து தடுக்கவே முடியாது, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கூட்டணிக்கு நீங்கள் யார் யார் சொல்கிறீங்களோ சேர்த்துங்க. அதே மாதிரி தேமுதிகவையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கொண்டு வருவது என்னுடைய முயற்சி, நான் கொண்டு வரேங்கிறார். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக போயிருக்குமே அப்படின்னு சொல்லும்போது தான் எடப்பாடி கொஞ்சம் அது வருத்தப்பட்டிருக்கார். ஆனால் அந்த முடிவுக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எடப்பாடியும் என்ன நினச்சிருப்பார், எனக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது பாருங்கள், நான் இவ்வளோ ஜெயிப்பேன்னு சொல்லியிருப்பார்ல, அதை நம்பி அமித்ஷா விட்டு போயிட்டார். அதனால் உண்மையிலே அமித்ஷா சொன்ன மாதிரி டிடி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருந்திருந்தால் தென் மாவட்டத்தில் இருபது இருபத்தி ஐந்து இடங்கள் நிலைமை மாறி இருந்தால் திமுகவுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவர்களால் பதில் சொல்ல முடியலங்கிறாங்க. இப்போ முக்கியமாக என்னென்னா, இந்த கூட்டணி விவகாரத்தை நீங்கள் பார்த்து கொள்கிறார்ல, இப்போ இரண்டு மூன்று நாட்களில் டிடிவி என்ன முடிவெடுப்பார், அது ஒரு பெரிய விவகாரம். ஏன்னா நான் விஜய் பக்கம் போகிறேன்ற அளவுக்கு பேசிட்டார். விஜயோட வலிமையாக தாக்கத்தை ஏற்படுத்துவார், விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி ஏற்படும்.
அதாவது அங்கே நான் போகிறேன்னு சொல்ல, அவ்வளோதான், அது மட்டும் நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு பால் அங்கே உருட்டிட்டு வந்துட்டார்.
இன்றைக்கு பேட்டியில் அவர் ஏற்கனவே மீடியாக்களில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்து விட்டு வெளியே வந்தபோது முகத்தை மூடிக்கொண்டு சென்றார் அப்படின்னு எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு. ஏன் அப்படி வந்தார்? அமித்ஷாவை பார்த்துட்டு அவர் வெளில வரும்போது முகத்தை மூடிக்கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்? இந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது அதிருப்தி, இல்லை அமித்ஷா ஏதாவது எடப்பாடி கிட்ட கடும் கோபத்தில் பேசினார், இல்லை அமித்ஷாவை சந்தித்ததே ஒரு பெரிய வருத்தமான விஷயம், இப்படியெல்லாம் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதில் டிடிவி தினகரனும் கடுமையான விமர்சனத்தை வைத்தார். அதாவது முகத்தை ஏங்க மூடிட்டு வரணும், நீங்கள் வீரவசனம்லாம் பேசினார், அங்கே போனார், அதாவது முகத்தை மூடிட்டு யார் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்றாரு. இப்போ இந்த அளவுக்கு விமர்சனத்தை ஏற்படுத்திக்கிற கூடிய ஒரு செயலை எதற்காக எடப்பாடி மேற்கொண்டார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
இல்லை, அது வந்து என்ன ரீசன்னா, அமித்ஷா வீட்டிலேருந்து வெளியே வந்த கார் பத்து கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பென்ட்லி அப்படின்ற ஒரு ரகத்தை சேர்ந்த கார். அந்த கார் வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நம்ம அபின்னு பேசுகிறாங்க மீடியாவில் வருது இல்லை, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிக்காக டெல்லியில் ஓடுகிற கார். அந்த கார் தான் கடந்த முறையும் பயன்படுத்தியிருக்கார் எடப்பாடி. டெல்லியில் போனால் திமுக எம்பிக்களுக்கும் அந்த கார் பயன்படுகிறது, அதிமுகவும் பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. திமுக இதுவரை அந்த காரை பயன்படுத்தியிருப்பார்களா தெரில. ஏன்னா nine double zero nine DMK பயன்படுத்தியிருந்தால் வெளியே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதிமுகக்காக அந்த கார் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கார் வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனி. ஸோ அந்த காருக்குள்ளே யார் போனாங்கன்ற விஷயம்தான். அந்த நான் சொன்னல சென்னை தொழிலதிபர் ஹர்ஷித், இந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தவர் ஹர்ஷித்தா, அந்த பக்கம் உட்காந்து ஹர்ஷித் தெரியாது. அவர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறான்னு துண்டை போட்டு மூடியிருக்கலாம். எடப்பாடி மூணாரா இல்லை ஹர்ஷித் மூணாரா நமக்கு தெரியாது. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ யார் மொழிபெயர்ப்பாளர், யாரை வைத்து அமித்ஷா சந்தித்தார் அப்படின்ற ஒரு பிரச்சனை பேசு பொருளாக வரும். அல்லது ஹர்ஷித்துக்கு நெருக்கடி வரும். அதற்காக துண்டை போட்டு மறைச்சிடலாம். அவரும் மறைச்சதாக சொல்கிறாங்க. இப்போ மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி மறைச்சிக்கிட்டாரு, அந்த தொழிலதிபரும் மறைச்சிக்கிட்டாருன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து செய்திருக்க வேண்டியதில்லை, எடப்பாடி மறைத்திருக்க வேண்டியதில்லை. இந்த சென்னை தொழிலதிபருக்கு பயம் வந்திருக்கலாம், என்னடா இந்த இடத்துல வந்து கேமரா போட்டிருக்காங்களேன்னு. இது நடக்கிற விஷயம்தான். அவர் முகத்தில் மறைத்தால் நம்ம போய் என்ன பண்ண முடியும்? ஆனால் துணிச்சலாக நீ சொன்ன மாதிரி இப்போ டிடிவி கிண்டல் பண்ணுறல, முகமுடியார் என்று நீ அழைக்கப்படுவார்னு. உண்மையில வந்து இந்த மாதிரி அரசியல் கமெண்ட்டெல்லாம் வரதான் செய்யும். ஏங்க, கூவத்தூரில் அவரை காலில் விழுந்ததுக்கு எத்தனை ட்ரோல் பண்ணாங்க. டிடிவி அடித்த கமெண்ட்டெல்லாம் தொகுத்து வந்து இன்னொருத்தரும் இது பண்ணலாம், ட்ரோல் பண்ணலாம். அதனால் அரசியலில் வெற்றி தான் இலக்கு, அரசியலில் வெற்றியோடு பயணிப்பது தான் இலக்கு. புரியுதுங்களா? நான் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறுன்னு சொல்கிறார்ல, அது தடுக்க முடியாது. நான் வந்து அதிமுக கூட்டணி இல்லை என்டிஏ கூட்டணி அல்லது பழனிசாமி முதலமைச்சராக நிறுத்துகிற கூட்டணி நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல அவருக்கு உரிமை இருக்குது. எல்லாம் கடந்து அவர் எந்த பக்கம் போவார், நான் அமித்ஷா சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டேன், மோடி சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டேன்னு துணிந்து நின்றால் அன்னைக்கு டிடிவியுடைய வீரத்தை பற்றி பேசுவோம். அதனால் இன்றைக்கி டிடிவி அடிக்கிற கமெண்ட்டு பாசிங் க்ளவுட் தான்.
நன்றி.
நன்றி.